வணக்கம். இன்னைக்கு நாம வோடபோன் ஐடியா, அதாவது வி, அப்புறம் ஏஎஸ்டி ஸ்பேஸ் மொபைல், இவங்க ரெண்டு பேருக்கும் இடையிலான ஒரு முக்கியமான பார்ட்னர்ஷிப் பத்தி கொஞ்சம் ஆழமா அலச போறோம். நம்ம கிட்ட இருக்கிற சில தகவல்களை வச்சு இதுல என்ன முக்கியம், எது சுவாரஸ்யமா இருக்குன்னு பார்க்கலாம். யோசிச்சு பாருங்க, இந்தியால இன்னைக்கும் நிறைய இடத்துல ஒழுங்கா மொபைல் சிக்னலே இல்ல, இல்லையா? மலை மேல இல்ல ரொம்ப உள்ளடங்கின கிராமங்கள்ல அங்கெல்லாம் டவர் போடுறதுங்கிறது ஒண்ணு ரொம்ப கஷ்டம், இல்லனா பயங்கர செலவு.
உண்மைதான். இந்த இடத்துல தான் வந்து ஏஎஸ்டி ஸ்பேஸ் மொபைலோட டெக்னாலஜி ஒரு பெரிய விஷயமா தெரியுது. அவங்க சொல்றது என்னன்னா, விண்வெளியிலிருந்து நேரடியா நம்ம சாதாரண ஸ்மார்ட் போனுக்கே பிராட்பேண்ட் மாதிரி கனெக்ஷன் கொடுக்க முடியும்னு சொல்றாங்க.
ஓ.
ஆமா, இது எப்படி வேலை செய்யுது, இதனால வீக்கு என்ன லாபம், முதலீட்டாளர்கள் என்ன கவனிக்கணும்னு இது எல்லாம் தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
சரி, அப்போ ஏஎஸ்டி ஸ்பேஸ் மொபைல் ம் அவங்க சொல்றபடி உலகத்திலே முதல் முறையா நாம யூஸ் பண்ற சாதாரண ஸ்மார்ட் போனுக்கு எந்த மாற்றமும் செய்யாம நேரடியா சேட்டலைட் வழியா ஃபைவ் ஜி எல்டிஇ ஸ்பீட்ல பிராட்பேண்ட் கொடுக்க முடியும்னு சொல்றாங்களா?
ஆமா, அதுக்குன்னு ஸ்பெஷல் ஃபோன் எதுவும் தேவையில்லைன்னு அவங்க சொல்றாங்க. இதுதான் இதுல ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
கேட்கவே ஆச்சரியமா இருக்கு.
நிச்சயமா. ஏன்னா இந்தியால பாத்தீங்கன்னா ஒரு கோடி பத்து லட்சத்துக்கும் மேல மொபைல் யூசர்ஸ் இருக்காங்க. ஆனாலும் இன்னைக்கும் பல இடங்கள்ல கனெக்டிவிட்டி இல்ல. அந்த மாதிரி இடங்கள்ல டவர் கட்டணும்னா அதுக்கு பெரிய செலவாகும்.
ஆமாம்.
இந்த நேரடி சேட்டலைட் டெக்னாலஜி வந்து வை மாதிரி கம்பெனிக்கு அந்த பெரிய செலவு இல்லாமலேயே புதுசா கஸ்டமர்ஸ பிடிக்க ஒரு வழி காட்டுது. இது நம்ம டிஜிட்டல் இந்தியா திட்டத்தோட நோக்கத்துக்கும் ரொம்ப பொருத்தமா இருக்கு, இல்லையோ?
கரெக்ட்.
சரி, அவங்க டெக்னாலஜி பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். சும்மா சொல்லலையா அவங்க? இல்ல இல்ல, அவங்க கிட்ட வந்து மூவாயிரத்தி அறுநூத்தம்பதுக்கு மேல பேட்டன்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க.
ஓஹோ.
ப்ளூ பேர்டுன்னு ஒரு பேர்ல ரொம்ப பெரிய சேட்டலைட்ஸ் யூஸ் பண்றாங்க.
ப்ளூ பேர்டு, சரி.
அது மட்டும் இல்லாம அவங்களே டிசைன் பண்ண ஏஎஸ்ஐஸ் சிப் மூலமா கிட்டத்தட்ட நூத்தி இருபது எம்பிபிஎஸ் வரைக்கும் கூட ஸ்பீட் கொடுக்க முடியும்னு சொல்றாங்க.
நூத்தி இருபது எம்பிபிஎஸ் சேட்டலைட்ல இருந்தா?
ஆமா, ஏற்கனவே சாதாரண போன்ல ஃபைவ் ஜி கால்ஸ் கூட டெஸ்ட் பண்ணி காட்டியிருக்காங்க. இதுக்காக கிட்டத்தட்ட ஐம்பது மொபைல் ஆபரேட்டர்ஸ் கூட, பெரிய பெரிய ஆளுங்க, ஏடிஎன்டி, வோடபோன் குரூப் மாதிரி கம்பெனிஸ் கூட அக்ரிமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க.
ஓகே ஓகே டெக்னாலஜி சைடுல இது ஒரு பெரிய விஷயம்தான். சரி, பிசினஸ் மாடல் எப்படி? விவிக்கு இது எப்படி லாபமா இருக்கும்? பெரிய முதலீடு தேவைப்படுமே.
அங்கதான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. அவங்களோட super wholesale revenue share model.
Super wholesale, அது என்ன?
அதாவது இந்த சேட்டலைட்ஸை லான்ச் பண்றதுக்கான அந்த பல கோடி செலவு இருக்கு இல்லையா, அத விவி இப்போ ஏத்துக்க தேவையில்ல.
அப்படியா?
ஆமா, சேவை ஆரம்பிச்ச பிறகு அதுல வர்ற வருமானத்துல ஒரு பங்க மட்டும் ஏஎஸ்டிக்கு கொடுத்தா போதும்.
ஓ, இது வைக்கு பெரிய அட்வான்டேஜ் ஆச்சே. ரிஸ்க் ரொம்ப கம்மி இல்லையா?
கண்டிப்பா. ஆரம்பகட்ட ரிஸ்க் ரொம்பவே கம்மி ஆகுது. அவங்களோட நெட்வொர்க் கவரேஜ் நல்லா அதிகமாகும், சிக்னல் இல்லாத இடமெல்லாம் குறையும். இந்தியால இந்த டெக்னாலஜியோட முதல்ல வர்றதுனால இது அவங்களுக்கு மத்தவங்கள விட ஒரு படி முன்னாடி நிக்க வைக்கும்.
ஆமா, அதுவும் இல்லாம இது வெறும் ஃபோன் கால், இன்டர்நெட்டுக்கு மட்டும் இல்ல போல இருக்கே. அவசரகால உதவி, விவசாயம், டெலிமெடிசின், ஏன் தூரத்துல இருந்து படிக்கிறதுக்கு, கம்பெனி யூசேஜுக்கு, ஐஓடி டிவைசஸ்னு நிறைய புது வாய்ப்புகளையும் இது திறக்கும்னு சொல்றீங்க.
நிச்சயமா, இதோட பயன்பாடுகள் ரொம்ப அதிகம். ஆனா இதுல சில சவால்களும் இருக்கு, அதையும் நம்ம பார்க்கணும்.
ம் என்ன மாதிரி சவால்கள்?
முதல்ல ஏஎஸ்டி சொன்ன மாதிரி இந்த சேட்டலைட் கூட்டமைப்பை, இந்த கான்ஸ்டலேஷனை வெற்றிகரமா விண்வெளியில நிறுவ முடியுமா? இது ஒரு பெரிய டெக்னிக்கல் சேலஞ்ச்.
சரி.
ரெண்டாவது, இதுக்கு இந்தியால நம்ம கவர்மெண்ட் கிட்ட இருந்து ஒழுங்குமுறை அனுமதிகள், அதாவது ரெகுலேட்டரி அப்ரூவல்ஸ் கிடைக்குமா?
அதுவும் முக்கியம்தான்.
அப்புறம் ஏஎஸ்டி கம்பெனியோட ஃபினான்ஷியல் ஹெல்த், அவங்களால இதை தொடர்ந்து நடத்த முடியுமாங்கிற அவங்களோட செயல்பாடு திறன்கள், இதெல்லாம் பார்க்கணும். கடைசியா மக்கள், நாம இந்த சேவைக்கு தனியா காசு கொடுக்க ரெடியா இருப்பாங்களா? இதுவும் ஒரு முக்கியமான கேள்வி.
ஆமா, இதெல்லாம் யோசிக்க வேண்டிய விஷயங்கள் தான். அப்போ சுருக்கமா சொல்லணும்னா இது ஒரு செம புதுமையான டெக்னாலஜி. இந்தியாவோட கனெக்டிவிட்டி பிரச்சனைக்கு ஒரு தீர்வா வரலாம். விஐ கம்பெனிக்கு இது ஒரு பெரிய வளர்ச்சி வாய்ப்பு மாதிரி தெரியுது.
ஆமா, இது விஓவோட மார்க்கெட் பொசிஷன், வருமானம், இது எல்லாத்தையுமே மாத்தக்கூடிய ஒரு முயற்சி தான். ஆனா நாம பேசின மாதிரி டெக்னாலஜி, ரெகுலேஷன், மார்க்கெட், இந்த சேலஞ்சஸையும் மனசுல வச்சுக்கணும். முதலீடாளர்கள் என்ன பண்ணோம்னா, ஏஎஸ்டியோட சேட்டலைட் லான்ச் எப்படி போகுது, கவர்மெண்ட் அப்ரூவல்ஸ் வருதா, கஸ்டமர்ஸ் சேர்றாங்களான்னு இதையெல்லாம் க்ளோஸா வாட்ச் பண்ணணும்.
சரி, நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்ப விண்வெளியில இருந்து நேரடியா மொபைலுக்கே இன்டர்நெட் கொடுக்கறது சாத்தியம்னு பார்க்கறோம். இதே மாதிரி எதிர்காலத்துல ஸ்பேஸ் டெக்னாலஜி யூஸ் பண்ணி சான்ஸே இல்ல, தீர்க்கவே முடியாதுன்னு நாம நினைச்ச வேற என்ன பெரிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கொண்டு வர முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? இத பத்தி யோசிச்சு பாருங்க.